Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்களாதேஷ் வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்சில் டெஸ்ட் மேட்ச்சில் பங்களாதேஷை ஈஸியாக வந்து வின் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ். அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பங்களாதேஷுக்கும் வெஸ்ட் இண்டீஸுக்கும் நடுவில் டெஸ்ட் போட்டிகள் வந்து தொடர் நடந்துட்டு வருது. இதில் ஃபஸ்ட்டு போட்டியில் வந்து பங்களாதேஷை ஈஸியாக வந்து வின் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸ். அதுவும் வந்து இரநூத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. நான்கு நாள்கள் மட்டும்தான் இந்த போட்டி நடந்தது. நாலாவது நாளே வந்து முடிவு தெரிஞ்சிருச்சு. வெஸ்ட் இண்டீஸ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நானூற்றி ஐம்பது ரன் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஜஸ்டின் கிரீவ்ஸ் வந்து நூற்றி பதினஞ்சு ரன் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து லூயிஸ் வந்து தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே சூப்பராக விளையாண்டு நானூற்றி ஐம்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அடுத்தது பங்களாதேஷ் வந்து களமிறங்கினாங்க. அவங்க இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரன்னுக்கு ஒம்பது விக்கெட்டு வந்து இழுத்துருந்தாங்க. இது வந்து தேர்டு டேவோட முடிவில் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து நாலாவது நாள் ஆட்டத்தை வந்து தொடங்குவாங்க. விக்கெட் இன்னும் ஒரு க ஒரு விக்கெட் கையில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆட்டத்தை தொடங்குவாங்கன்னு எதிர்பார்த்துச்சு. ஆனால் வந்து டிக்ளேர் பண்ணிவிட்டு பவுலிங்கை வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வந்து இறங்குனாங்க. ஓரளவுக்கு நல்லா சமாளித்து ஆடுவாங்கன்னு பார்த்தா நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கே ஆல் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல பங்களாதேஷ் பவுலர்ஸ் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ டோட்டல் டார்கெட் முந்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு நான்காவது நாள் ஆட்டத்தில் கொஞ்ச நேரத்தில் வந்து பாதிக்கு மேலே வந்து ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சாவது நாள் வரைக்கும் வந்து விளையாண்டாங்க அப்படின்னா வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற நிலமையில இருந்தப்போ பங்களாதேஷ் ரொம்பவே வந்து புவராக விளையாண்டு பத்து விக்கெட் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கே ரெண்டுக்கே வந்து அவுட் ஆகிட்டாங்க. வெறும் முப்பத்தெட்டு ஓவர் தான் வந்து பிடிச்சாங்க. அதுலேயே வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதனால் வந்து இரநூத்தி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. பங்களாதேஷ் வழக்கம் போல் ஓவர் கான்ஃபிடன்ஸில் ஆடி இப்படி தான் வந்து தோத்துட்ருக்குறாங்க. ஒவ்வொரு டைமும் இந்தியா கூட ஓவர் கான்ஃபிடன்ஸில் ஆடி தோற்பாங்க. அது வந்து நமக்கு ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ்லேயும் வந்து போய் பரிதாபமாக தோற்றுருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறதுக்கு ஜாலியாக தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.